மானச யோகம் மானச சாதனை கருவூலம். குழந்தை பருவத்தில் பெற்றோர்கள், உற்றார், நண்பர்கள், பிறகு ஆசிரியர்கள் மனதில் பல நம்பிக்கைகளை பதித்து விடுகிறார்கள். இதன்பின் பல புத்தகங்களை படிக்கும் போதும் பலரின் உபன்யாசங்களை சொற்பொழிவுகளை கேட்கும் போதும் பல நம்பிக்கைகள் சித்தத்தில் படிகின்றன. இப்படி படியும் நம்பிக்கைகளுக்குத்தான் நம் ஒழுக்க முறைகள், நீதிமுறைகள் அமைகின்றன. இப்படி அமையும் நம்பிக்கைகள் பெரும்பாலானவர்களின் வாழ்க்கை முழுவதும் மாறாமலே இருந்து விடுகின்றன. மிகச் சிலர் நம் அறிவை கொண்டு யோசித்து சிலதை மாற்றிக்கொள்கிறார்கள். இன்று உலகில் நிலவி வரும் கடவுள் நம்பிக்கையும் இத்தகையதுதான். கடவுள் இப்படி இருப்பார், இங்கே இருப்பார், இன்னது செய்வார் என்றெல்லாம் சொல்லும் எழுதும் யாரும் உண்மையில் அதை கண்டு அனுபவித்து செய்கிறார்கள் இல்லை. அவர்களுக்கு குழந்தை பருவத்தில் ஊட்டப்பட்ட நம்பிக்கைகளின் பேரிலேயே இதை சொல்கிறார்கள். சமய வழிபாடுகளை செய்பவர்கள் கடவுளை அதை கொடு இதை கொடு என்று கேட்பவர்கள் நம்பிக்கையின் பேரில்தான் இப்படி செய்கிறார்கள். இது தலைவிதி, இது அதிர்ஷ்டம், இது கொடுப்பினை என்றெல்லாம் சொல்வதும் வெறும் நம்பிக்கையின் பேரில்தான் தவிர யாருக்கும் இவை அனுபவமானதல்ல. பழங்கால யோகியர் ஓர் உண்மையை கண்டார்கள். அது இதுதான்: கர்ம வினையோ அதிர்ஷ்டமோ கடவுளின் அருளோ தண்டனையோ எதுவும் மனிதனின் மனதின் வழியாக அன்றி உண்டாவதில்லை. மனிதன் தன் மனதை உபயோகப்படுத்தும் விதத்தில்தான் இவை அடங்கியிருக்கின்றன. மனதின் சக்தியை அறிந்து அதை சரியான வழியில் உபயோகித்தால் கர்மவினை அவனை ஒன்றும் செய்யாது. பாக்கியம் அவன் வசப்பட்டிருக்கும். ஆண்டவனின் நல்லருள்தான் அவனுக்கு கிடைக்கும். இதற்கு மனதை எப்படி பழக்கப்படுத்த வேண்டும், எப்படி உபயோகப்படுத்த வேண்டும் என்ற வழிகளை ரகசிய வித்யா என்ற பெயரால் தம் மாணவர்களுக்கு மட்டும் கற்பித்து வந்தார்கள். அந்த வித்தையைத்தான் நீங்கள் இப்போது கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இரண்டு. துன்ப சூழல். ஆதி மனிதன் முதல் இன்று வரை இம்மண்ணுலகில் வாழ்ந்த மனிதர்கள் தம் வாழ்க்கையின் பெரும்பகுதியை நோய், கவலை, துன்பங்களிலேயே கழித்திருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். அளவற்ற செல்வம், பேரழகு மற்றும் உலக போக பாக்கியங்கள் நிறைய பெற்றிருந்தவர்களும் பகைமையால், நோயால், மனைவி மக்கள் சரிபடாமையால் மன நிம்மதி இல்லாமல்தான் இறந்திருக்கிறார்கள்.
இதனால் மனிதனிடையே என்றுமே ஒரு பெரும் கேள்வி இருந்து கொண்டிருந்தது. மனிதனுக்கு ஏன் துன்பங்கள் உண்டாகின்றன? கடவுள் படைப்பிலேயே துன்பங்கள் இருக்கின்றனவா? துன்பமே இல்லாமல் மண்ணுலகில் மனிதன் வாழ முடியாதா? சிலர் மட்டும் சிறிய துன்பங்களை மட்டும் அனுபவித்து பெரும் இன்பங்களை அனுபவிப்பது ஏன்? வறுமை, நோய், கவலைகளுக்கு அடிப்படை எது? தானாக அந்த துன்பம் உண்டாக்கும் காரியத்தை செய்யாத போதும் நீதி, நியாயம், தர்மம் முதலிய நல்ல தன்மைகளை கொண்டு ஒழுகும் போதும் அவனுக்கு துன்பம் வர காரணம் என்ன என்பவைகள். மூன்று. மனிதனின் சமாதானம். முன்பு சொன்ன கேள்விகளுக்கு விடையாக மனிதன் கண்டுபிடித்த சமாதானங்கள். அவனவன் பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம பலன்படிதான் இன்பமும் துன்பமும் வருகிறது. பாவ கர்மம் செய்தவனுக்கு ஆண்டவன் தரும் தண்டனைதான் துன்பம். புண்ணியம் செய்தவனுக்கு கடவுள் செய்யும் அருள்தான் இன்ப வாழ்க்கை. கர்ம வினை எங்கே எப்படி தொடர்கிறது? மனிதனுக்கு என்னென்ன கர்ம பலன் இருக்கிறது என்பதையோ ஆண்டவன் எந்த வழியில் அருளையும் தண்டனையும் கொடுக்கிறான் என்பதையோ யாரும் கண்டதில்லை. இந்த சமாதானங்கள் துன்பங்களை சகித்து கொள்ள, இன்பங்களால் இருமாந்து போகாமல் இருக்க உதவி செய்யக்கூடியதென்பதில் சந்தேகமில்லை. பழங்கால மகான்கள் சொன்னது இதுதான். பூர்வ ஜென்மத்தில் அறிந்தோ அறியாமலோ செய்துவிட்ட கெட்ட கர்மங்களின் பயனாக இந்த பிறவியில் துன்பத்தை அனுபவித்துதான் தீர வேண்டும் என்பதில்லை. மனிதன் தன் கர்மாவை மாற்றி அமைக்க முடியும். வினை பயனை செயல்பட செய்யாமல் தடுத்துவிட முடியும். இதற்கு கர்மா என்பதென்ன, எப்படி அது பலன் தருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான்கு. கர்மவினை. மனிதன் செய்யும் செயல்கள், நினைக்கும் நினைப்புகள் அவன் சித்தத்தின் சம்ஸ்காரமாக பதிகின்றன. இதனால்தான் நாம் நம் இளமை பருவத்தில் செய்த எதையாவது ஞாபகப்படுத்தும் போது அப்போதுதான் செய்தது போன்ற தோற்றம் நம் மனதில் உண்டாகிறது. இது பதிந்துள்ள சித்தத்திலிருந்துதான் மனதிற்கு வருகிறது. பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள் சித்தத்தில் குடிகொண்டிருக்கின்றன. இப்படி சித்தத்தில் குடியிருக்கும் சம்ஸ்காரங்கள் பிறவிகள் தோறும் தொடர்ந்து சமயம் பார்த்து மனதின் எண்ணமாக வெளிப்பட்டு அதன்படி மனிதனை செய்வித்து அவனுக்கு நல்ல தீய பலன்களை கொடுக்கின்றன. இதைத்தான் கர்ம வினை, வினை பயன் என்று சொல்கிறோம். மனதின் போக்காக வாழும் வரை மனதின் மனிதன் கர்மத்தின் கைப்பாவையாகத்தான் வாழ்ந்தாக வேண்டும். அப்படி இல்லாமல் மனதை தன் வசப்படுத்தி தன்னை அறியாமல் தனக்கு தேவையில்லாத போது சித்தமோ எதுவோ தன் மனதில் எண்ணங்களை உண்டாக்க முடியாதபடி கட்டுப்படுத்தி கொண்டால் கர்மவினை அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அன்றி கட்டுப்படுத்தப்பட்ட மனதை கொண்டு சித்தத்தில் நல்ல சம்ஸ்காரங்களை பலமாக பதித்துவிட்டால் பழைய தீய சம்ஸ்காரங்கள் அழிந்துவிடும். இந்த நல்ல சம்ஸ்காரங்களே பலன் தரும். அப்போது நல்ல வாழ்க்கை வாழ்வான். யோகிகள் மனக்கட்டுப்பாட்டால் சித்தத்தில் நல்ல கெட்ட சம்ஸ்காரங்கள் அனைத்தையும் அழித்து விடுகிறார்கள்.
சித்த சம்ஸ்காரங்களில் கெடுதல் பயப்பவைகளை செயல்பட செய்யாமல் செய்து தமக்கு வேண்டிய நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வல்ல நல்ல சம்ஸ்காரங்களை பதிப்பதன் மூலம் இன்ப வாழ்க்கை நடத்த வழிகாட்டுவது ரகசிய வித்யா. அந்த வித்தையைத்தான் நீங்கள் இப்போது கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஐந்து. மனிதனின் அறியாமை. மனிதனுக்கு விளையும் எல்லாவற்றுக்கும் அவனே பொறுப்பு என்பதை அறிந்து கொள்ளாமல் செய்வதை செய்துவிட்டு அதற்கான பலன் கிடைக்கும் போது அதற்கு யார் யாரோ காரணம் என்று நினைக்கிறான். கர்ம வினை, கடவுள், தண்டனை, பாக்கியம் எல்லாம் அவனவன் செய்கையின் விளைவுகளே என்பதை புரிந்து கொள்ளவில்லை. இதை புரிந்து கொண்டால் எதை செய்த தன்னுடைய விளைவுகளால் அவனுக்கு தீமைகள் நேருமோ அவைகளை அவைகளுக்கு மாறுபட்டதை செய்து அந்த விளைவுகளை தடுத்துவிட முடியும். இப்படி அவன்தான் தன் கர்மத்துக்கும் பயன்களுக்கும் பொறுப்பு என்பதை அறிந்து கொள்ளவில்லை. இந்த உண்மைகளை ஆராய்ந்த முன்னோர்கள் தம்மை அண்டிய நல்ல மாணவர்களுக்கு இந்த ரகசியத்தை சொல்லி தகுந்த கர்மங்களை செய்துவித்து மனதை தகுந்தபடி உபயோகிப்பதன் மூலம் எல்லா தீய விளைவுகளையும் தடுத்து வேண்டுமென வேண்டுமான இன்ப விளைவுகள் உண்டாகும் வழிகளை விளக்கி வந்தார்கள். இந்த ரகசிய வழிகளைத்தான் நீங்கள் இப்போது கற்கிறீர்கள். ஆறு. உள்ளாற்றல். ரகசிய வித்தையின் அடிப்படை தத்துவம் இதுதான். இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் ஆக்கி அமைத்து அழிக்கும் சக்தி பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. மனிதன் தனக்குள் இருக்கும் அந்த பராசக்தியை தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தாமல் இருப்பதால் தான் அவன் வினையின் கைப்பாவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வழி அறிந்து அந்த உள்ளாற்றலை தன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தினால் அவனுக்கு இன்பமே அன்றி துன்பம் வராது. அந்த ஆற்றலை உபயோகித்துத்தான் சித்த யோகியர் அற்புதங்களை செய்தார்கள். எந்த மனிதனும் தன் உள்ளாற்றலை அறிந்து செயல்நிலைக்கு கொணர்ந்து பயன்படுத்தலாம். அப்படி செய்தால் அவன் வாழ்க்கையில் வறுமை, நோய், துன்பங்கள் அணுகவே மாட்டாது. என்றும் நிம்மதியாய் இன்பமாய் வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்த உள்ளுறை ஆற்றலை பயன்படுத்தும் ரகசிய வித்தையைத்தான் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஏழு. எச்சரிக்கை மற்றும் ரகசிய வித்தையின் தத்துவங்களை விளக்கும் முன் முதல் படியாக அதன் செயல்முறை ஒன்றை விளக்குகிறேன். அதை செயல்படுத்தும் முன் சில எச்சரிக்கைகளை யாம் உரைக்கிறோம். ஒன்று, இந்த சாதனையை கொண்டு யாருக்கும் எந்த காரணத்தை கொண்டும் எந்தவித தீங்கும் செய்ய நினைக்கலாகாது. ஏனென்றால் ஏகாக்கிரப்படுத்தப்பட்ட மனதில் எந்த கெட்ட எண்ணம் உதித்தாலும் அது யாரை குறியாக கொண்டதென்பது பற்றி தேவையில்லாமல் நினைக்கப்பட்டவனுக்கு அக்கெடுதல் வந்து சேரும். நினைக்கும் கேடு தனக்கு என்பது ஏகாக்கிர மனதுக்கு முற்றும் பொருந்தும்.
இரண்டு, பிறருக்கு கெடுதல் செய்யக்கூடாதுதான், நல்லது செய்தால் என்ன என்றும் கருதக்கூடாது. ஒவ்வொருவரும் அனுபவிக்கும் துன்பங்கள் அவரவர்கள் செய்த பாபங்களை போக்கிக் கொள்வதற்காகவே ஏற்படுகின்றன. அத்தகையவர்களின் துன்பங்களை போக்க முயற்சி செய்தால் அவர்களின் முடி முடிவுடையாமல் இருக்கும் பாபங்கள் உள்ள உன்னை வந்து பற்றும். இதனால் நீ கண்ட வெற்றி குலைந்து நீயும் பல துன்பங்களுக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். இதல்லாமல் பாபிகள் கூட்டம் உன்னை சூழும். எல்லோருக்கும் உதவி கிடைக்காத போது பகைமை வளர்ந்து வரும். அதனால் நீங்கள் கற்கும் வித்தையை உங்களுக்காக மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவி, மக்கள் உங்கள் வாழ்க்கை தொடர்புடையவர்களாகையால் அவர்கள் தங்கள் வாழ்க்கை தனியாக அமைத்துக் கொள்ளும் காலம் வரை அவர்களுக்கு உன் சக்தியால் உதவி செய்யலாம். இதில் பொறாமை வளராது. மூன்று, நீங்கள் செய்யும் சாதனையை பற்றியோ அடைந்த வெற்றிகளை பற்றியோ எப்போதும் யாருக்கும் வெளியிடாதீர்கள். அவர்கள் மானச அலைகள் உம்மை தாக்கி உம் முன்னேற்றத்தை தடுக்க வழி ஏற்பட்டுவிடும். அதனால் சாதனையை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். எட்டு நியமங்கள். ஒன்று, சாதனையை எப்போதும் வெறும் தரையில் அமர்ந்து செய்யக்கூடாது. தரைமேல் மனை, தோல், துணி எதையாவது விரித்து அதன் மேல் அமர்ந்துதான் செய்ய வேண்டும். இரண்டு, தெற்கு முகம் பார்த்தமர்ந்து சாதனை செய்யக்கூடாது. வேறெந்த திக்கு நோக்கி அமர்ந்தும் சாதனை செய்யலாம். மூன்று, உணவு உண்டதும் சாதனை செய்யக்கூடாது. வயிறு காலியாக இருக்கும்போதுதான் சாதனை செய்ய வேண்டும். நான்கு, அதிகாலையும் மாலையும் சாதனை செய்ய சிறந்தது. இது முடியாவிட்டால் தகுந்த நேரம் ஏற்பாடு செய்து கொண்டு தினமும் அதே நேரத்தில் சாதனை செய்து வர வேண்டும். ஐந்து, சாதனையை செய்வதுடன் மற்ற சமயங்களில் சாதனை வெற்றியடைந்து நினைத்த காரியம் கைகூடி இருந்தால் உமது வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படி வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆறு, சாதனை தான் செய்கிறோமே, எல்லாம் தானாக ஆகிவிடும் என்று எல்லா முயற்சிகளையும் கைவிட்டுவிட்டு சும்மா இருக்கலாகாது. விடாத முயற்சி செய்து கொண்டிருக்க வேண்டும். அதன் வழியாகத்தான் உங்கள் காரியம் வெற்றியடைவதற்கான சூழ்நிலைகளை மனசக்தி உருவாக்கி தர முடியும். ஏழு, சாதனை செய்யும் முன் காஃபி, தேயிலை பானங்கள் அருந்தக்கூடாது. எட்டு, மனசலனத்தை அதிகப்படுத்தும் காரம், புளிப்புகளை குறைத்து உபயோகிக்க வேண்டும். ஒன்பது, மது வகை கூடாது, மாமிசம் கூடாது. ஒன்பது, குறிக்கோள் தேர்வு. பிரபஞ்ச அறிவாற்றலை என் வாழ்க்கையில் செயல்படுத்தும் வழியை தெரிந்து கொண்டேன். அதனால் சில நாட்களில் நான் கோடீஸ்வரனாய், யானை போன்ற பலமுடையவனாய், இருபத்தைந்து வீடுகளுக்கு சொந்தக்காரனாய், அதுவாய் இதுவாய் ஆகிவிடப் போகிறேன் என்று மனப்பால் குடிக்கக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவரின் மனசக்தியும் அவரவர்களின் நிலைமைக்கு தகுந்த அளவில்தான் செயல்படும். அந்த அளவுக்குத்தான் அதன் சக்தி வெளிப்படையும். அதனால் ஒவ்வொருவரும் தம் மனசக்தியை கொண்டு எந்த அளவில் பயன்பட பெறலாம் என்பதற்கு ஒரு நியமம் உண்டு. அதை தெரியாமல் மனசக்தியை உபயோகிக்க முயன்றால் வெற்றிக்கு பதில் தோல்விதான் ஏற்படும்.
ஒன்று, மன சக்தியை உபயோகித்து நீங்கள் பெற முயற்சி செய்யும் நன்மை உண்மையாகவே அப்போதைய நிலையில் உமக்கு மிகவும் தேவைப்படுவதாய் இருக்க வேண்டும். உம்முடைய அப்போதைய துன்பத்தை போக்கி உமக்கு நிம்மதியையும் களிப்பையும் கொடுப்பதாய் இருக்க வேண்டும். அப்போதைக்கு தேவையில்லாமல் எதிர்காலத்துக்கென சேர்த்து வைக்க பதுக்கி வைக்க எதையாவது மனசக்தியால் பெற முயற்சி செய்தால் தோல்விதான் ஏற்படும். இரண்டு, உங்களுடைய தேவை எந்த அளவில் நிறைவேறினால் உங்கள் குறை மாறுமோ அந்த அளவுக்கு அதிகமாக பெற மனசக்தியை உபயோகிக்க கூடாது. கடன் ஐம்பது ஆயிரமாய் இருந்தால் அதற்காக ஐம்பது ஆயிரமும் மேலே தன் நிம்மதிக்காக ரூபாய் பத்தாயிரமும் ஆக அறுபதாயிரம் பணம் பெற மனசக்தியை உபயோகிக்கலாம். அதை விட்டு மூன்று நான்கு லட்சம் தேவைக்கான மனசக்தியை உபயோகித்தால் வெற்றி காணாது. பலகீனமான உடல் போதுமான பலம் பெற சாதனை செய்யலாம். போதுமான பலம் இருக்கும்போது யானை போன்ற பலம் வேண்டுவதற்கான சாதனை செய்யக்கூடாது. ஆக எந்த காரியத்துக்காக மனசக்தியை உபயோகப்படுத்துகிறோமோ அது நமக்கு அப்போது இன்றியமையாததாக இருப்பதாய் இருக்க வேண்டும். அதில் நம் உண்மைக்கு தேவை உண்மை தேவைக்கு, நிம்மதிக்கு, களிப்பிற்கு, நல்வாழ்க்கைக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சாதனை செய்ய வேண்டும். பேராசை பெருநஷ்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பு: ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் நம் ஆசான் கண்ணப்ப தேவன் தன் திருக்கரங்களால் வடிவமைக்கப்பட்டது இச்சாதனை கருவூலம். இன்றைய காலகட்டத்திற்கேற்ப இன்றியமையாத உண்மை தேவைக்கான தொகையை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். பத்து, நம்பிக்கை. ஏதோ சாதனை செய்து கொண்டிருக்கிறேன், அது வெற்றி அடைகிறதோ இல்லையோ என்று கடுகளவு சந்தேகம் கொண்டீர்களானாலும் உருவாகிய மனசக்தி பிரிந்துவிடும். பிறகு காரியம் எந்த முயற்சியினாலும் வெற்றி அடையாது. பலரில் பல சமயங்களில் சாதனை சிறிதுமில்லாமலே உறுதியான நம்பிக்கை காரிய சாதனையை செய்து கொடுத்திருக்கிறது. பழுதை தொட வைத்து பாம்பு தீண்டியதாக நம்ப செய்தால் இரத்தத்தில் பாம்பு விஷம் உண்டாயிருக்க காணலாம். உண்மையான பாம்பு கடித்த போது கடித்தது பாம்பல்ல என்று நம்ப செய்து விட்டால் பாம்பு விஷம் உடலில் செயல்படாது. நன்றாயிருப்பவனுக்கு ஜுரம் வந்திருப்பதாக நம்ப செய்துவிட்டால் ஜுரம் வந்துவிடும். கடுமையான நோயால் வருந்துபவனை நோய் குணப்பட்டு வருவதாக நம்ப செய்துவிட்டால் நோய் குணப்பட்டு வர காணலாம். அதனால் உங்கள் சாதனையிலும் அதன் வெற்றியிலும் எந்த நிலையிலும் நீங்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். கடுகளவு சந்தேகம் தோன்றினாலும் காரியம் கெட்டுவிடும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பதினொன்று, ஆசனம். எந்த சாதனையும் பத்மாசனத்திலிருந்துதான் செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் நம்பாதீர்கள். சாதாரண மனிதன் சில மணி நேரம் பத்மாசனத்தில் சிரமமில்லாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கே சில வருடங்கள் பழக்கம் தேவை. அதுவரை அவன் மானச சாதனை எதையும் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் எப்படி உட்கார்ந்தால் சில மணி நேரம் நிம்மதியாய் கால் வலி இல்லாமல் இருப்பீர்களோ அப்படி அமர்வதுதான் அவரவர்களுக்குரிய அமரும் ஆசனம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
சில சமயங்களில் படுத்துக்கொண்டு கூட சாதனை செய்யலாம். ஆனால் அப்போது தூக்கம் வர வாய்ப்பு ஏற்படலாம். அப்படி இல்லாமல் செய்ய முடியுமானால் படுத்துக்கொண்டும் செய்யலாம். எந்த ஆசனத்தில் அமர்ந்தாலும் கழுத்து, முதுகு, இடுப்பு நேராக இருக்கும்படி அமர வேண்டும். முன்பின் சாய்ந்தபடி இருக்கக்கூடாது. பனிரெண்டு தளர்ச்சி. ஆசனத்தில் அமர்ந்ததும் உடலில் எங்கெங்கு இறுக்கமாக ஆடைகள் உள்ளதோ அவைகளையெல்லாம் தளர்த்திவிட வேண்டும். பெல்ட், கை கடிகாரம் முதலியவைகளின் இறுக்கத்தை கூட தளர்த்திவிட வேண்டும். பிறகு மனதை பாதங்கள், கணுக்கால், முழங்கால், தொடை, வயிறு, மார்பு, முதுகு, கழுத்து, கைகள் இப்படி உறுப்புகளில் படிப்படியாய் நிலைப்படுத்த அந்தந்த உறுப்புகளில் எங்கும் விரைப்பில்லாமல் டென்ஷன் இருக்க செய்து நல்ல முறையில் தளர்ச்சியாய் இருக்க செய்து கொள்ள வேண்டும். இப்படி உடல் முழுவதும் எங்கும் விரைப்பில்லாமல் தளர்ச்சியாய் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். பதிமூன்று சக்தி பிராணாயாமம். என்னும் எண்ணத்தில் மனம் சலனிக்காமல் ஏகாக்கிரப்பட உடலின் நரம்புகளின் துடிப்பும் மூளையின் துடிப்பும் வேகமும் குறைய வேண்டும். இவைகளின் இயக்கம் பிராண சலனத்தை பொறுத்தே இருக்கிறது. ஆக பிராணனின் சலனத்தை குறைத்தால் நரம்புகளின் மூளையின் துடிப்பு வேகம் குறையும். சில பிராணாயாமங்கள் நரம்பு மூளை துடிப்புகளின் வேகத்தை அதிகப்படுத்தும். இப்போது உங்களுக்கு இவைகளை அமைதிப்படுத்தும் பிராணாயாம முறையை கற்பிப்போம். இந்த பிராணாயாமத்தால் நரம்பு துடிப்பும் மூளை வேகமும் மந்தப்படுவதால் உடலின் சக்தி செலவு மட்டுப்பட்டு உடலில் சேமிக்கப்படுவதால் இதற்கு சக்தி பிராணாயாமம் என்று பெயர். நிமிர்ந்து உட்கார்ந்து உடலை தளர்ச்சியாக்கி மூக்கு வழியாக ஒரே வேகமாய் மெதுவாய் மெதுவாய் நிறைய காற்றை இழுத்து எந்த மூக்கில் இருப்பதென கவனிக்க தேவையில்லை. எந்த மூக்கில் காற்று நடக்கிறதோ அந்த மூக்கிலேயே இழுக்கவும். பழக்கம் இருந்தால் மட்டும் ஓரின்றிரு வினாடிகள் கும்பகம் செய்து, பழக்கம் இல்லாவிட்டால் கும்பகம் செய்ய வேண்டியதில்லை. வாயை முன் தள்ளி குவித்து உதடுகளின் நடுவில் சிறிய துவாரம் உண்டாக்கி கொண்டு அதன் வழி காற்றை கொஞ்சமாய் ஆனால் வேகமாய் ஒரே அளவாய் வெளியிடவும். தொடக்கத்தில் இப்படி விடுவது கஷ்டமாய் இருப்பவர்கள் இடையில் வாயை திறந்து முழு காற்றையும் விட்டுவிடலாம். பழக்கமான பின் முழு காற்றையும் உதடு துவாரம் வழி வேகமாய் விடலாம். இப்படி எட்டு முதல் பத்து வட்டங்கள் செய்யவும். நீங்கள் எப்போதாவது அதிகமாய் வேலை செய்து களைத்து போயிருந்தால் இந்த சாதனை சில வட்டங்கள் செய்வீர்களானால் களைப்பு மாறி சுறுசுறுப்பு உண்டாகிவிடும். ஒவ்வொரு முறை மானச சாதனையில் அமரும் போதும் முதலில் இந்த பிராணாயாமத்தை செய்ய வேண்டும். பதினான்கு காந்த வளர்ச்சி. மின்சாரம் பாயும் கம்பியை சுற்றி காந்த மண்டலம் இருக்கும். நுண்ணிய இரும்பு தூளை அதன் அருகில் பிடித்தால் அக்கம்பியால் இழுக்கப்படும். கம்பியில் மின்சக்தி பாய்வது நின்றுவிட்டால் கம்பியுடன் ஒட்டிய தூள் விழுந்துவிடும். இப்போது கம்பியில் காந்தமில்லை. ரேடியோ, மின்விசிறி முதலிய பல சாதனங்களில் இந்த தத்துவம் கையாளப்படுகிறது.
பிராணசக்தியும் ஒரு வகை மின்சக்திதான். மனிதன் நினைக்கும் போதெல்லாம் அந்த நினைப்புக்கு தக மூளையில் மின்சக்தி உண்டாகிறது. மனிதனே ஓர் மின் எந்திரம்தான். அதனால் எப்போதும் அவன் உடலை சுற்றி ஓர் காந்த மண்டலம் இருக்கிறது. இந்த மண்டலம் அவன் நினைப்புக்கு தகுந்த தன்மையை கொண்டிருக்கும். இந்த காந்த மண்டலத்தை மனித காந்தம், ஹியூமன் மேக்னட்டிசம் என்பார்கள். மற்றோர் சமயம் நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகும் காந்த சக்தி பயிற்சியில் இது பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்வீர்கள். பிராணாயாமம் செய்யும் அளவுக்கு இந்த காந்த மண்டலம் வளர்கிறது. இந்த காந்த மண்டலம் வளர்ச்சி அடைய அடைய மனிதனின் நினைப்புக்கு பலம் உண்டாகிறது. இந்த காந்தத்தில் மனிதனின் நினைப்பு தன்மை இருப்பதால் பலமான நல்ல நினைப்பை நினைக்கும் போது நம் காந்த மண்டலத்துக்குள் வருபவர்கள் நம் வசமாகி நம்மை அறியாம் தம்மை அறியாமல் நம் கருத்தை நிறைவேற்றி தருவார்கள். அதனால் நீங்களும் நல்ல முறையில் பிராணாயாமம் செய்து உங்கள் காந்த மண்டலத்தை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் வகுப்பு முடிந்தது. ஓம். தொடரும்.